நாட்டில் பல்வேறு மாநிலங்களில் ஆட்சியை பிடித்த பாஜகவால் தமிழகத்தில் தனித்து ஒரு இடங்களை கூட வெற்றி பெற முடியாத நிலை உள்ளது. கூட்டணி கட்சிகளின் உதவியோடே ஒரு சில எம்எல்ஏக்களை பாஜக பெற்றுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் பாஜகவை வளர்க்க பல்வேறு திட்டங்களை தேசிய தலைமை வகுத்துள்ளது. இதுவரை இருந்த தலைவர்கள் அமைதியாக அரசியல் செய்து வந்த நிலையில் அதிரடி அரசியலுக்காக I P S அதிகாரியாக இருந்த அண்ணாமலையை களமிறக்கியது. அண்ணாமலையும் திராவிட கட்சிகளுக்கு போட்டியே நாங்கள் தான், தமிழகத்தில் எதிர்க்கட்சி பாஜக தான் என்ற தோற்றத்தை உருவாக்கினார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அதிமுக இனியும் கூட்டணியில் இருந்தால் அதிமுக என்ற கட்சியே இல்லாத நிலை உருவாகிவிடும் என நினைத்து கூட்டணியிலிருந்து திடீரென விலகியது. இரண்டு கட்சிகளும் தனித்து தேர்தலை எதிர்கொண்ட நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் தோல்வியே கிடைத்தது. இருந்தபோதும் மத்தியில் மீண்டும் ஆட்சியை பிடித்த பாஜக இந்த முறை கண்டிப்பாக தமிழகத்தில் பாஜகவின் செல்வாக்கை வளர்க்க திட்டமிட்டுள்ளது. இதற்காக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலாம் என அண்ணாமலைக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதிமுக, திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளிலிருந்து முக்கிய நிர்வாகிகளை பாஜகவிற்கு இழுத்த அண்ணாமலை தற்போது ஆம் ஆத்மி கட்சியை மாநில தலைவர் முதல் மாவட்ட தலைவர்கள் வரை தங்கள் அணிக்கு தட்டி தூக்கியுள்ளது. இதற்கான இணைப்பு நிகழ்வு சென்னையில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. அண்ணாமலை முன்பு நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆம் ஆத்மி கட்சியின் ஓபிசி மாநில தலைவர் தமிழ் நஞ்சம் சரவணன், மாவட்ட தலைவர்கள் வெங்கடேசன், செந்தில் பிரபா உள்ளிட்ட நாற்பது முக்கிய நிர்வாகிகள் பாஜகவில் இணைந்துள்ளார்கள். பாஜகவில் இணைந்த நிர்வாகிகளை அண்ணாமலை வரவேற்றார். இது தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்டுள்ள பதிவில், இன்றைய தினம் தமிழ்நாடு ஆம் ஆத்மி கட்சியின் இதர பிற்படுத்தப்பட்டோர் அணியின் மாநில தலைவர் தமிழ் நஞ்சம் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு ஆம் ஆத்மி கட்சியின் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர MODI யின் ஆளுமை திறனாலும் தலைமை பண்பாலும் ஈர்க்கப்பட்டு பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். அவர்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்வதோடு வலிமையான பாரதம், வளர்ச்சி அடைந்த தமிழகம் என்ற நமது குறிக்கோளை நோக்கி அயராது உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.